ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி நாம் ஜபல்பூர் சிட்டிக்குள்ளார தான் வந்துக்கிட்டு இருந்தோம். நாம் நடந்து வர பாதையில் போட்டிருந்ததுனால ஒரு முந்நூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு தான்.
ஆ, அகலமாக தான் இருக்கு. ஆ ஆ ஆ
இந்த ஆற்றை கடக்கணும்னா டூ வீலர்காரங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த போட்டில் தான் வந்து டூ வீலர் வண்டி வச்சு
ஆ இது அந்தாண்ட தான் பெரிய அகலமாக இருக்குது.
போகிறாங்க.
கார்டன் மாதிரி இருக்குது அந்தாண்ட.
டூ வீலர்காரங்களாம் அதில் தான் வண்டி வச்சு தான் ரோட்டை வந்து ஆற்றை வந்து கடக்கிறாங்க. நாமளும் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆ, என்னங்க?
மறுபடியும் அந்த பைபாஸுக்கு போனால் ஏழு கிலோமீட்ரு எட்டு கிலோமீட்ரு இது பக்கம்தான் அதில் வந்தோம்.
ஆ
அப்புறம் இப்போ தான் இதில் போகணும். ஒரு முந்நூற்றம்பது மீட்ரு வரும் ஆறு.
ஆ ஆ ம்
நீச்சல் அடிச்சுட்டு போக முடியாது, இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்கலாம்.
ஆ ஆ ஆமாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.
போட்டு பார்க்குறேங்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ, சரிங்க. ஆ.
இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா இந்த ஆறு பார்த்திங்கன்னா நர்மதா நர்மதா ஆறு இது. ரொம்ப பெரிய ஆறு, ரொம்ப ரொம்ப வரலாறுல இடம் பிடிச்சாரு. நீங்கள் வந்து இதெல்லாம் கண்டிப்பாக வந்து மற்ற தொலை தொடர்புகளையோ இல்லை செய்தித்தாள்லையோ வந்து இதை பற்றி நீங்கள் க பாருங்கள். அதனோட விளக்கம் என்னன்னு உங்களுக்கு புரியும். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானதுன்னு தெரில. ரொம்ப பெரிய ஆறு. கணக்கு பார்த்திங்கன்னா நம்ம காசியோட அமைப்பு எப்படி இருக்குமோ அதேமாரி தான் இருக்குது. ஆற்றை ஒட்டி அந்தாண்ட கோயில் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பின்னாடி நான் உங்களுக்கு வேணால் ஜூம் பண்ணுறேன். ஆற்றை ஒட்டி அந்த மாரி ஒரு சூழலில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி என்னன்ட்டு. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்றைக்கி ஐம்பத்தி மூணாவது நாள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம அந்த நர்மதா ஆற்றுல இருக்கிறோம், கங்காவில். நர்மதா கங்காவில் இது பண்ணிட்டு ஆற்றுல இது பண்ணலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஜெய் சீதாராம்.